ஐயோ, நம்ம வேகத்தோட ஒரு மூணு வேகத்தோட போடுவாங்க போலண்ணா உள்ள.
இவங்க வேணுமணிக்கே சிறுத்தை மாட்டை வைக்கணுன்றக்காண்டி வேகத்தில் விட்றேன். Hello guys, welcome back to our channel. இங்கே நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அங்குத்தி சுனைன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா வந்திருக்கோம். இது வந்து நாங்கள் ஒரு வேறு ஒரு ஃபங்க்ஷனாக வந்தோம் பாய்ஸ்லாம். ஆனால் திடீர்னு இந்த ஒரு falls நாங்கள் மேப்பில் போட்டப்போ இருந்துச்சு. இங்கே அங்குத்தி சுனைன்னு சொல்லி ஒரு falls ஏரியா தான். ரூட்டு தெரியாத ரூட்டு தெரியாத ஒரு இடத்துல ஆஃப் ரோடு நல்லா செம்ம ட்ரிப்பாக இருந்துச்சு. ஆஃப் ரோடில் நாங்கள் வந்துட்டு வந்தோம். நான் என்ன பேக் கேமரா திருப்பலை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் வரும்போதே வந்து சிறுத்தைகள் நடமாடும் ஏரியா அப்படின்லாம் போட்டுருந்துச்சு. எல்லாருமே காரில் வந்தாங்க. முன்னாடி இருந்தவங்களாம் கவர்மெண்ட் எம் எம்ப்ளாயிஸ் போல், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு காரில் வந்தாங்க. நாங்கள் பைக்கில் வந்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு பைக்கு. ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இருங்க உங்களுக்கு காட்டுறேன். கைஸ், இந்த பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அகநானூற்று பாடலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலை ஒன்று இது பண்ணியிருக்காங்க. இந்த இதோட சுனையோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பார்க் மாதிரி குட்டி குட்டியாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் தான் வந்து சுனைக்கு செல்லும் வழின்னு சொல்லி போட்டிருக்கு. அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து மேரேஜுக்கு வந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி தாண்டி ஊத்தங்கரை அந்த ஏரியா சைடு. அங்கேருந்து நாங்கள் சும்மா எக்ஸாக்டாக சும்மா மேப் போட அப்ராக்சிமேட்டாக மேப் போட்டதில் பக்கத்தில் எந்த டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குதுன்னு சொல்லி மேப் போட்டதில் இந்த வந்து அங்குத்தி சுனைன்னு சொல்லிட்டு காட்டுச்சு. ஆனால் ரொம்ப தூரம் இன்டீரியர் கா காடுகள் அந்த கிராமத்துக்குள்ளே ரொம்ப பூந்து வர மாதிரி இருந்துச்சு. இங்கே உள்ள ஒவ்வொரு வனவிலங்குகளுக்கும் வந்து அந்த Tamil பாடல்களுக்கு உண்டான அந்த வனவிலங்குகளோட இதை வந்து பாட்டை வந்து கீழே வச்சு அதுக்கு மேலே வந்து சிலை வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நற்றிணை பாடல் முந்நூற்றி முப்பத்தி நாலோடது. இந்த ஃபால்ஸுக்கு உள்ளே வரும்போது எந்த ஒரு என்ட்ரி டிக்கெட்டும் கிடையாது. ஆனால் இப்போ தண்ணி இல்லை போல், வெறும் கம்மியாக தான் போகுது. ஆனால் தண்ணி வந்துச்சுன்னா செம்ம ஏரியா இது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து அங்கே மேலேருந்து கீழே அப்படியே சர்க்கிளாக வருது தண்ணி. கீழே வந்து கீழே இந்த இடத்துல குளம் மாதிரி வச்சுருக்காங்க.
ஸ்பாட்டு.
மீன் கடிக்குது.
மீன் கடிக்குதா?
இந்தா ஃபிஷ் மசாஜ்.
கைஸ், இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்தனால நாங்கள் கேமராவை எடுத்து வரல. ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக தான் இந்த ஏரியாவுக்கு வந்தோம். கேமரா மட்டும் எடுத்து வந்தால் சூப்பராக இருந்திருக்கும். இந்த வியூஸ்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப நேச்சுரலாக காமிச்சிருப்பேன். இந்த மலை இது வந்து பார்த்திங்கன்னா இதோட ஜவ்வாது மலையோட ஒரு தொடர்ச்சி. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியா அந்த பக்கம் இருந்து தண்ணி வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து ஃபில் ஆகுது. அதுக்கப்புறம் இங்கேருந்து கீழே அங்கே ஒரு ஃபில் ஆகுது. இது ரெண்டுமே வந்து சின்ன சின்ன குளம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குளமா இருந்தனால பசங்க வந்து கீழேயே அந்த பெரிய குளத்துலேயே வந்து குளிக்க போயிட்டாங்க. தண்ணி தான் நல்லா கிளியராக இருக்குல்ல, அதனால் வந்து குளிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. கையை எப்படி வச்சுக்காரா?
கொஞ்ச நேரம் நாங்கள் இங்கே குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். எங்களை மாதிரியே கொஞ்சம் ஆளுங்கள்லாம் நிறையா வந்திருந்தாங்க. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சூப்பரான ஸ்பாட் ஃப்ரெண்ட்ஸ் இது.
கேஸ், நம்ம அந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. நல்லா தான் இருந்துச்சு. தண்ணி நல்லா கிளியராக இருந்துச்சா. அது மட்டும் இல்லாமல் ஆனால் கொஞ்சம் வெயில் காலங்கிறனால தண்ணி கம்மியாக இருந்துச்சு. இதே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா மழை சீசனில் வந்தோம்னா தண்ணி நல்லா இருந்திருக்கும்.
இந்த அங்குத்தி சுனை ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ரினோவேஷன் ஒர்க் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் இது சூப்பரான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக கம்பேக் கொடுக்கும். ஸ்பாட்டோட லொக்கேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு ஸ்பாட்டு, மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். அண்ட் இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான ஸ்பாட்டில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் உங்கள் Naveen. Welcome back to NAVINKRISHVI channel.